Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. ஆக்சுவலாக இன்றைக்கி என்னென்னா வீட்டுக்கு ஒரு புது கெஸ்ட்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபோர் மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அந்த கெஸ்ட்டை வந்து உங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, யாருன்னு பார்க்குறீங்களா? பாருங்க, இவங்க தான். இந்த நாலு பேரும் தான் வந்து எங்கள் வீட்டுக்கு நியூவாக கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. ஸோ இந்த ஃபோர் மெம்பர்ஸ் பார்த்தீங்களா? இந்த ஃபோர் மெம்பர்ஸ் தான் வந்து வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்காக வந்து நியூவாக வந்து தொட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். சின்னதாக ஒரு குட்டி தொட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த தொட்டியில் இவங்க எல்லாரையும் வந்து இன்றைக்கி நாம் விட போகிறோம். ஓகேவா? சரி, ஓகே, வாங்க பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பவுல், ஸோ கிளாஸ் பவுல். இது எதுக்காகனாக்கா என் சிஸ்டருக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த பவுல் வந்து அங்கே எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகுது. இப்போ வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆகாஷ்காக வந்து ஒரு ஃபிஷ் டேங்க் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை காமிக்கிறேன் வாங்க. ஸோ இதுதான் இந்த ஃபிஷ் டேங்க் தான் ஆகாஷ்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். வெயிட், உள்ளே கொண்டு வருவோம் ஆகாஷ், நான் அப்போ காமிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்ப்போம். நியூ மீன் இதுதான் வந்து நியூவாக வாங்கிட்டு வந்திருக்க ஃபிஷ் டேங்க் பாருங்க. ஓகேவா? இதுதான் வந்து நியூவாக வாங்கிட்டு வந்திருக்கோம். டூ ஃபிஃப்டி இதோட ப்ரைஸ். சரி, ஆகாஷ்க்கு ரொம்ப நாளாக வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா? ஸோ இந்த ஃபிஷ் டேங்கில் தான் இப்போ ஃபிஷ் நிறைய தண்ணி ஊற்றணுமாண்ணா? ஆ
இது வரைக்கும் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு செட்டப் பண்ணிட்டு எடுத்துடலாம், வீடியோ முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா
இல்லை, அங்கே வச்சு அங்கே வச்சு ஊற்றலாம்ல அதுக்கப்புறம்.
அதுதான் சொல்கிறேன்.
ஆ மீன் இல்லைடா, இன்னும் கொஞ்சம் எடுத்துன்னு வந்து ஊற்றுறா, அப்போ தாண்டா மீனை ஊற்ற முடியும்ல.
அப்புறம் அதை அங்கே தூக்கி வச்சிடலாம். நம்ம அங்கே வச்சு எடுத்தா இன்னும் தெளிவாக அழகாக அந்த சைடில் இப்படி ஃப்ரண்ட்டில் வச்சு எடுக்கலாம்.
அது பரவாயில்ல, நீ மீன் விடுறது அப்புறம் விட்டுக்கலாம். இது தண்ணி இன்னும் கொஞ்சம் எடுத்துன்னு வந்து ஊற்று. இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த மீனை வந்து விடலாம். வெயிட் அண்ட் வாட்ச் பாருங்க எப்படி இருக்கு. இது ஆக்சுவலாக மேலே சீலிங் அப்படியே தெரியுது, ரூஃபோட சீலிங். இங்கே எதுக்காக இதை ஒட்டியிருக்காங்கன்னு தெரில. இந்த டேப் எத்தணுமா ஆகாஷா?
இல்லை எடுக்காத, அப்படியே
செலோ டேப் கார்னரில் ஒட்டியிருக்காங்களே.
ஊற்று ஊற்று, போதும். மீன் எடு.
இவ்வளோதான். இதை தூக்கி இப்போ உள்ளே வச்சுட்டு அழகாக கோலி இப்படி உள்ளே போட்டுட்டு அதனால மீன் விடலாம்.
ஃபஸ்ட்டு இது உள்ள கோலி போடணுமா?
அங்கே எடுத்து வச்சுலாம், வச்சிங்கன்னா கோலி போடலாம்.
சரி எடுத்து வை. அப்படி போட்டுனா கோலி எப்படி போடுவா? உள்ள வேகமாக போடுவியா? இப்படியே கொட்டு கோலியை
ஆ இப்படி உள்ளே இப்படி கை விட்டு இப்படி பொறுமையாக போட்டுக்கலாம்.
இப்படியே.
இது வச்சா தொட்டி செட்டப்பு நம்ம எங்கே வைக்கிறோம்னு தெரியாது.
சரி ஓகே எடுத்து வை.
ஸோ
ஓகே பொறுமையாக வை. ஆக்சுவலாக நாங்கள் வந்து மேலே வைக்கலை, ஏன்னாக்கா தொட்டி அடிக்கடி எடுத்து க்ளீன் பண்ணோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து மேலே வச்சோன்னா தொட்டி எடுக்கிறப்போ கீழே உடஞ்சிரும் தவறி தவறி. அதனால் கீழேயே வச்சுட்டு அப்படியே எடுத்து கூட நம்ம அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழேயே வச்சுட்டோம் ஷெல்ஃபில்.
இப்போ நம்ம கலெக்ஷனை பாருங்க.
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோலி. இதுக்குள்ளே டெக்கரேஷனுக்காக கோலி வைக்கணும் இல்லையா? ஆகாஷ் கிட்ட நிறைய கோலி இருக்குது. ஆமாம் கை பாருங்க எவ்வளோ கோலி வச்சுருக்கான் அவன், இவ்வளோ கோலி வச்சுருக்கான்.
இப்போ ஃப்ளாஷ் வச்சு ஃப்ளாஷ் வச்சுருங்க.
இதை வந்து ஏ கொஞ்சமாக போட்டுறாது உள்ள கோலியை, நிறைய போட்டுறாத.
நீ இப்படி சைடில் இப்படி ஃப்ளாஷ் வச்ச மாதிரி வச்சு
வை கோலி.
நீ அதுவும் கழுவி வந்துடும். கொஞ்சம் மண்ணு மண்ணாக இருக்கும்.
ஏன் நல்லா இருக்குல்ல ஃபிஷ் டேங்க்கு?
மண்ணு மண்ணாக இருக்கும்.
பட் க்ரீன் கலரில். ஓ அந்த வாலில் இருக்க அந்த பெயிண்டிங்கோட. ஏன் அவ்வளோவும் போடாதடா, அவ்வளோ கோலியும் போடாத. ஆ வா. அந்த அறிவிப்போல் அன்ப தருவாயோ. கோலி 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 கோலி. என்னடா ஒரே இடத்துலயே போகுது எல்லா கோலியா? பாருடா, இங்கே போட்டாலும் அங்கே தான் போகுதுடா.
அது எல்லா இடத்துலையும் நின்று நின்று பொறுமையாக வரும். எனக்கு பயமாக இருக்குது. நம்ம நிறைய கையை அள்ளி போட்டுன்னு வச்சுக்கியா, அள்ளி போடுறப்போ ஒரு கோழி கூட கீழே வந்து கண்ணாடி ஸ்க்ராட்ச் வச்சுன்னா அதான் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டுன்னு.
ம் போதண்டா கோலி.
ம் ம் எல்லா இடத்துக்கும் வரணும், அந்த மாதிரி இருக்கணும்.
இது பாருங்க, கோலி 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 தெரியுதா? எடுத்து க்ளீன் பண்றப்போ கஷ்டமா இருக்கும்டா.
அதெல்லாம் எதுவும் இல்லை, பொறுமையாக பண்ண போகிறோம்.
போதும், கொஞ்சம் போதும்டா.
இது ஃபுல்லாக போட்டுடலாம்.
ஏய் ஃபுல்லா போடாதடா,
ஏன் சொல்லாங்க, ஏன் காரணம்
வெயிட்டா அடியில வெயிட் நிக்கும்டா, வேண்டாம்டா. அப்புறம் ஒவ்வொரு தடவை எடுத்து வாஷ் பண்றப்பெல்லாம் ரிஸ்கா இருக்கும்டா.
அதெல்லாம் ரிஸ்காக
பாருங்க, கோலி போட்டாச்சு. மீன் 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 தெரியுதா? மீன் மேயுறது. ம். அது மேலே வைக்காத வெயிட்ட.
ம்
போதுமா தண்ணி?
இதில் பத்தாவது
இன்னும் ஊற்றணுமா? எம்பட்டு தண்ணிங்க.
ஆன் பண்ணிட்டேன்.
ம் பொறுமை பொறுமை.
நெட்டு எடுத்துட்டு வந்தேன்.
ம்
நெட்டு
நெட்டு எதுக்கு?
வடிகட்டி
இதுதான் நம்ம மீன். நாலு மீன் வாங்கின்னு வந்தோம். அப்படியே விடாண்டா, ஊத்துறா அதுலையே.
அதில் ஊற்றினா நான் தண்ணி கரெக்டாக ஊற்றி அப்படின்னு
ஏய் பார்த்தீங்களா எங்கள் மீன்?
எங்கே மாட்டவே
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஏய் இதோ வருங்க, இது ஒன்று இது ஒன்று. ஏய் ரெண்டுமே ஒரே மீன் தாடா கொடுத்துட்டு இருக்கிறாரு அவரு.
சொன்னால் புரியாது.
நான் கேட்டால் எல்லோவே கொடுக்கலையேடா.
இப்போ பாரு, என் தலையும் வரும் பாரு. இவன் தான் மேல்.
பார்த்தீங்களா? அடுத்தது இது இது ஆகாஷோட செலெக்ஷன்.
இப்போ வரப்போகுது ஒரு ஃபீமேல்.
இது எப்படி தெரியும் உங்களுக்கு மேலு ஃபீமேல்னு?
சொல்கிறேன்.
அவ்வளோதான், வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. ஓகே, ஃபோர் ஃபிஷ். அவ்வளோதான், நாலு மீன்.
மேலுனா
நல்லா இருக்கா?
மேல் ஃபீமேல் இருந்தா எங்க அது இப்படி பேக் கேமராவில் வை.
இதுதான் மீன் அரேஞ்ச் பண்ணிட்டோம் நாங்க.
இப்போ பாரு, மேலுனா இங்கே மேலே இருக்க விங்ஸு பாரு, பெருசாக இருக்கா?
ம்
இந்த போதும், அந்த கோல்டு ஃபிஷ் கிடச்சிது பாரு. அது கீழே பார்த்தோன்னா இது திரும்பும் போது பாருங்கள், சைடில் நீட்டாக இருக்கா கீழே, அது மேலு.
ம் ம் ம்
ஃபீமேலுனா மேலே இருக்கிறது வந்து விங்ஸு சின்னதாக இருக்கா, அது கீழே இருக்க அந்த நீட்டாக இருக்கிறது வந்து இது பட்டையாக இருக்கும், அது ஃபீமேலு.
ம் ம் ஓஹோ, இவங்க தான் எங்கள் வீட்டு கெஸ்ட்டுங்க. நாலு பேர் வந்திருக்காங்க. பாருங்க பாருங்க. Okay, bye. இது இல்லாமல் இது இன்னைக்கு நாலு பேர் கூட்டிகிட்டு வந்தது. ஆல்ரெடி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களையும் கொண்டு வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். வெயிட். ஓகே, அந்த ஃபிஷ் வந்து அந்த இதுவில் இருக்குது. ஸோ அதை காலையில் எடுத்து இதில் விட்டுடலாம். ஓகேங்களா? Okay friends, bye.